MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் சந்திக்கிறேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தனது மனைவியை வெவ்வேறு இக்கட்டான சூழல்களில் பிரிந்து இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இணையும் அந்த ஐந்து படங்களின் சுவாரஸ்ய திருப்பங்களை இப்போது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை இந்த நான்கு வருடங்களுக்குள் வெளிவந்த அந்த ஐந்து படங்களை வரிசை கிரமமாக பார்க்கலாம். ஒன்று அந்தமான் காதலி, இரண்டு திரிசூலம், மூன்று நல்லதொரு குடும்பம், நான்கு ரிஷிமூலம், ஐந்து சந்திப்பு. அந்தமான் காதலி, திரிசூலம் இரண்டு படங்களிலும் தான் ஒரு கொலை செய்துவிட்டோம் என்ற இக்கட்டான சூழலுக்குள் ஆட்பட்டு போலீசாரால் தேடப்பட்டு ஊரை விட்டு ஓடுகிறார் நடிகர் திலகம். இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு இந்த இரண்டு படங்களிலும் செல்வந்தராக மாறி திரும்பி வருகிறார். அந்தமான் காதலி திரைப்படத்தில் சிவாஜி மீண்டும் மனைவி சுஜாதாவை சந்திக்கும் நிகழ்ச்சி ததும்பும் உணர்ச்சி மிகு காட்சியின் வசனங்களில் பேராசிரியர் ஏ எஸ் பிரகாஷம் அவர்கள் கண்கலங்க வைத்து விடுவார். இந்த காட்சிகளின் தொடர்ச்சியாக எங்கும் பசுமை நிறைந்த கண்களுக்கு குளிர்ச்சி தரும் படகு பயணத்தில் அந்தமான் அழகில் ஆர்ப்பரிக்கும் மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களின் இசையில் கே ஜே ஜேசுதாஸ், வாணி ஜெயராம் பாடும் தம்பதியர் பாடல் நினைவாலே சிலை செய்து உனக்காக வைப்பேன், திருக்கோவிலே ஓடிவா, நீரின்றி ஆறில்லை நீயின்றி நானில்லை, வேரின்றி மலரே ஏதம்மா, வேரின்றி மலரே ஏதம்மா. இந்த பாடல் அந்த படத்திற்கு மேலும் மெருகூற்றியது. அடுத்து திரிசூலம். இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு டெலிபோனில் மனைவியிடம் உரையாடும் அந்த காட்சியானது ததும்பும் சோகத்தில் இலையோடும் பிரிவின் ஆற்றாமை முழுமையாக வெளிப்படும். அந்த டெலிபோன் உரையாடலில் இளமைக்கால இனிமை நினைவுகளை அசைபோடும் சிவாஜிக்குள் வசனகர்த்தா ஏ எல் நாராயணன் அவர்கள் பளிச்சிடுவார். அந்த வசனம் இதோ: சுமதி, சுமதி, உனக்கு ஞாபகம் இருக்காமா, நம்மளோட வெட்டிங் டேக்கு உனக்கு ஒரு தங்க குங்குமச்சிமிழ் ஒன்று ப்ரெசன்ட் பண்ணேன். அப்போ நான் என்ன சொன்னேன்? இந்த குங்குமத்தால உனக்கு அழகா இல்லை ஒன்னால இந்த குங்குமத்துக்கு அழகானு. அப்போ நீ என்ன செஞ்ச? வானத்துல கோடி நட்சத்திரம் கொட்டின மாதிரி சிரிச்சியே.
அடுத்து நல்லதொரு குடும்பம். கணவன் மனைவி புரிதலுக்குள் ஏற்பட்ட மனைவியின் சந்தேகத்தால் பிரிவு ஏற்படுகிறது. பின் இருபத்தி ஐந்து வருட இடைவெளியில் அவர்கள் மீண்டும் இணைகையில் தாம்பத்தியத்தில் கணவனின் அருமை உணர்ந்து தனது வீடு தனது முழு உரிமை கணவன்தான் என்பதை மனைவி வாணிஸ்ரீ உணர்கிறார், திருந்தி வருகிறார். அடுத்து ரிஷி மூலம். காவல்துறை அதிகாரியாக எஸ் பி சந்தோஷாக நடிகர் திலகம் தான் பால்ய பருவத்தில் படிப்புக்காக செய்த திருட்டை மனைவி கே ஆர் விஜயாவிடம் மறைக்கிறார் நடிகர் திலகம். இதை ஒரு கட்டத்தில் தெரிந்து கொண்ட விஜயா கணவனை விட்டு பிரிகிறார். இருபத்தி ஐந்து வருட இடைவெளியில் கணவனை முழுவதுமாக உணர்ந்து சிவாஜியின் வீடு தேடி வரும் காட்சியில் பால்கனியில் நடிகர் திலகம் சிவாஜியும் வீட்டு முகப்பில் வாசலில் கே ஆர் விஜயாவும் இருக்க நான்கு கண்களுக்குள் பரிமாறிக்கொள்ளும் இருபத்தி ஐந்து வருட வாழ்வியலின் ஆனந்தம், ஆதங்கம், விரக்தி, கோபம் இப்படி பலவித பரிமாணங்களை பலவித உணர்ச்சிகளை ஒரு நிமிடத்திற்குள்ளாக இருவரும் கண்களுக்குள்ளாகவே பேசிக்கொள்ளும் அந்த அற்புதமான காட்சியை இயக்குனர் எஸ் பி முத்துராமன் அவர்கள் அற்புதமாக படமாக்கியிருப்பார். அடுத்து சந்திப்பு. ஒரு கிராமத்தில் நேர்மை நாணயம் கொண்ட பெரும் மதிப்பிற்குரிய தர்மசீலராய் கோவில் தர்மகர்த்தாவாக வாழ்ந்து வரும் சிவாஜியை கொள்ளைக்காரர்கள் தாக்கி ரயில்வே தண்டவாளத்தில் போட்டுவிட்டு கோவில் நகைகளை கொள்ளையடித்து செல்ல, சிவாஜியை ஒரு செல்வந்தர் காப்பாற்றி மேலை நாட்டுக்கு அழைத்துச் செல்ல, மனைவி சுஜாதா இரு குழந்தைகளுடன் நிற்கதியாய் தவிக்க, இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பின் அதே ஊருக்கு செல்வந்தராக வரும் சிவாஜி ஒரு விபத்தில் மனைவியை சந்திக்க, ஆனந்தம் விளையாடும் வீடு நான்கு அன்றில்கள் ஒன்றான கூடு எனும் முந்தைய ஆனந்த பாட்டை இப்போது மனைவியின் விபத்து சூழலில் சோகமாக பாடுகிறார். ஆனந்தம் விளையாடும் வீடு இது நான்கு அன்றில்கள் ஒன்றான கூடு, ஆனந்தம் விளையாடும் வீடு. மாங்கல்யம் தவழும் மகராசி வதனம் மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம், எடுத்தாலும் என்ன ஏழேடு பிறவி, நீதானே கண்ணே எனக்கேற்ற மனைவி, ஆனந்தம் விளையாடும் வீடு நான்கு அன்றில்கள் ஒன்றான கூடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. நேயர்களை பிடித்திருந்தது தானே? பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இட்டு கமெண்ட் இடுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.